சிஎஸ் மக்கள் சக்தின் அரசாங்கம் விழுகிறதுக்கு முக்கியமான காரணமாக வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை காரணமாக இருந்துடுமோ எனக்கு விலங்கலை நீங்க ஜனாதிபதி ஆகிப்பட்டு தான் விடியுங்கள் போலக்கு அது ஐயோ ஒரு சின்ன படியானவர் தான் வந்து எம்எஸ் எஸ்ஸாக இருந்துட்டானே இவன் வந்து எங்களுக்கு இவனை சேர்போடு வந்துட்டே என்றதால தான் தங்கை கௌசல்யா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாள் அரஸ்ட் பண்ணப்பட்டு மற்றது ராமநாதன் அர்ச்சுனா வந்து அரஸ்ட் பண்ணப்பட்டு அப்படி ஒரு சில்லர் தரமான வேலையை விட்டு கொஞ்சம் பெருசாக வடக்கு கிழக்கு தொடர்பான ஒரு சுகாதார அலசல் ஒன்று செய்யும் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் ஜோஷ்னா என்னென்னால் நான் வேற வேற சில நியூஸ்கள் பார்த்தோன்னு வந்து நான் மணி ஸ்ரீலங்கன் டைம் பதினேழு நிமிடம் கொழும்பு நோக்கி பயணித்து மணிக்கு பாராளுமன்றம் என்னென்றால் ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில ஊடகங்கள் முக்கியமாக சக்தி டிவி மட்டுமல்ல சக்தி டிவி மற்றும் சக்தி டிவி மற்றும் ஒரு சில ஊடகங்கள் நான் பார்த்தேனால் தங்கை கௌசல்யா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறா அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டு மற்றது ராமநாதன் அர்ஜுனா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார் ரெண்டெல்லாம் ஊடகங்களில் நியூஸில் போட்டு கொண்டிருக்கிறீங்க ரெண்டு விஷயம் கேட்கணும் உண்டு அது வந்து தயவு செய்து உங்கள்கிட்ட அடுத்த முறை எல்லோடி அதுக்கு அடுத்தது கொமர்ஷியல் கோர்ட்டில் நாங்கள் சந்திக்க வேண்டி வரோம் இந்த ரெண்டு நான் போய் ஃபோன் பண்ணுறேன் முக்கியமாக ஐபிசி போன்ற தரங்கட்ட ஊடகங்கள் அது பாஸ்கரனாக இருக்கட்டும் யாராயிருக்கலாம் ஒரு லெவலுக்கு மேல லிமிட்டுக்கு மேல போகலாது ஊடகங்களில் உங்களோட கொமெண்ட் உங்களோட யூடியூப்ல உங்களோட கொமெண்டை பார்க்கவே சார் நம்ம எப்படி உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஊடகங்கள் ஒரு சில விஷயங்களை போட உண்மை தன்மையாக இருக்கணும் நீங்க சரியான புலவிடுறீங்க பட் அது எனக்கு அட்வான்டேஜஸ் ஏனென்றால் நீங்கள் காசு மூன்று விஷயம் சொல்லணும் இப்போதான் அது எனக்கு லாபம் எனிவே பட் நீங்கள் என்ன ப்ரொமோட் தான் பண்றீங்க பட் எனிவே அதால் ஒரு நெகட்டிவ் ப்ரமோஷனாக இருந்தாலும் உங்களோட லிமிட் கூடிக்கொண்டு போகுது ஸோ அப்படி யாரையும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல பாராளுமன்றத்துலேருந்து எனக்கு கடிதம் வந்திருந்தது அந்த கடிதம் வந்து திங்கட்கிழமை காலமே நீதிமன்றத்துக்கு என்ன வர சொல்லியும் அதோட விட கொடுக்கணும் மண்ணும் சொல்லி பாராளுமன்ற ஜென்ரல் செக்ரட்டரியிலேருந்து வந்திருந்தபடியா நம்ம அந்த ஸ்டேட் கொடுத்து திங்கட்கிழமை வந்து நீதிமன்றத்தில் போய் ஆஜராகினாங்க அப்போ சும்மா பிடிச்சு அரெஸ்ட் பண்ணினது அப்படி இப்படி என்றது என்று எல்லாம் இது ஆனால் போலீஸாரால் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை அரெஸ்ட் பண்ண இயலாது அதெல்லாம் நாங்கள் அவா பிடிச்சி அரஸ்ட் பண்ண போறோம் என்றொரு கதை ஒன்று கதை விட்டது அப்போ நாங்கள் சொன்னாங்கன்னு இல்லை வேறு சொறியும் அது கஷ்டம் உண்டு அது சம்மந்தமான ஒரு வேறொரு பிரச்சனையும் போக இருப்பதால் பிரச்சனை ஒன்று எடுக்க இருப்பதால் நாங்கள் அதை சும்மா காய்க்க விரும்புகிறோம் ரெண்டாவது அந்த ஏதோ கொஞ்சம் வைத்தியர்கள் சேர்ந்து வந்து ஏதோ சிக்னேச்சர் விட்டு எனக்கு விலங்கில நீங்கள் ஜனாதிபதி தான் விடுங்க போட்டுக்கு அது சம்பந்தமாக என்னோட காய்ச்சுவ ஆறு லட்சம் தனம் இருக்கிற இடத்துல இருநூற்றம்பது பேர் சிக்னேச்சர் எடுத்து வச்சுக்கிட்டு ரோட்ல இருந்து மட்டையில் வச்சு பேசிக்கினா தான் மற்றபடி அப்படி ஒரு சில்லறு தரமான வேலையை விட்டு கொஞ்சம் பெருசாக ஜோசிங்கோ உங்களோட தாழ் மனப்பான்மையால தான் ஐயோ ஒரு சின்னப்படியான ஒருத்தன் வந்து எம்எஸ்ஆ இருந்துட்டானே இவன் வந்து எங்களுக்கு இவனை சேர் போட வந்துட்டு தான் இன்றைக்கு நான் எம்பியா இருக்கேன் இந்த அரசியல் செய்ய வேண்டி வந்தது தமிழனுக்கு லாபம் தான் எனிவே நீங்கள் அப்படியான ஒரு சில்லர்த்தனமான வேலையில செய்யறதையும் கொஞ்சம் குறைக்க வேண்டும் ரெண்டாவது அது மூன்றாவது வந்து மட்டக்களப்பு போதனா வைத்திய சாலை சம்பந்தமாக தொடர்ந்து எனக்கு இமெயில்ஸ் வந்து கொண்டு கையால் எழுதி அனுப்பிக்கொண்டிருக்கிறோம் நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கு தொடர்பான ஒரு சுகாதார அலசல் ஒன்று செய்ய வேணும் என்று சுகாதார அமைச்சு வந்து ஒரு வேலை ஒன்று செய்யணும் அப்படி இல்லை என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் விழுறத்துக்கு முக்கியமான காரணமாக வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை துறை காரணமாக இருந்துடுமோ என்று ஒரு பயம் ஒன்று இருக்கு ஸோ அது சம்பந்தமாகவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைச்சிருக்கிறோம் அது சம்பந்தமாகவும் அதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறையை பார்க்கல என்று சொன்னால் இட்ஸ் கோயிங் டு பி ஓம் திங் அண்ட் எனிவேல்சி அதே பிறகு இந்த மூன்று விஷயமும் நான் கூட காய்ச்சினால் யாரும் யாரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படி அரெஸ்ட் பண்ணால் மேலே இருக்க விரும்பிற மாதிரி இது ஒன்றும் பயங்கரவாத தடை இல்லை எனிவே நாங்கள் அது சம்மந்தமாக பார்ப்போம் அது சம்மந்தமான நடவடிக்கை எடுப்போம் தொடர்ந்தும் சட்ட சிக்கல்களை இவை ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறபடியா இவை இவையை பொறுத்த வரைக்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் காசு சேர்க்கிறது ஆனால் எனக்கு ஃபினான்ஷியல் எயிட் வந்து இந்த போன் விடுது எனக்கு ஃபினான்ஷியல் எயிட் வந்து கிடைக்கும் கிடைச்சிக்கொண்டிருக்கு ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு தான் தான் வந்து வழக்குகளை போய் கஷ்டப்படணும் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு